நம்முடைய தர்மபுரி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்கு திரு வெங்கடேசன் அவர்கள் தாய்மார்களே வாக்காளர் பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் இந்த அன்படி ராமதாசன் பதிவான வணக்கம் ஒரு வாரம் பேசி பேசி கொண்டு போயிடுச்சு சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி தொடர்ந்து உங்களை சந்தித்து வருகின்றவன் அமமொழி ராமராஜ்மையோ தோல்வியோ தொடர்ந்து உங்களோடு அண்ணனாக உங்களுடைய தம்பியாக உங்களுடைய பிள்ளையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உரிமை கிடைக்க ஓரோடி வந்து கொண்டிருப்பவன் இந்த அன்புமொழி ராமதா நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்க இது முன்னேற்றுவது என்னுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு பணியாக நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் இதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் தர்மபுரி மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்கள் மிக குறைவு திட்டங்கள் வந்ததற்கு முழு காரணம் தெரியும் நம் மாவட்டத்தில் உள்ள காவிரி ஆற்றில் இருந்து தண்ணீர் நமக்கு கிடைப்பதற்கு அதற்கு போராட வேண்டிய மிக மோசமான நிலம் அதை உருவாக்கியது இந்த இரு கட்சிகள் திமுக சிந்தித்து பாரு வேற எந்த ஊரில் ஆகுது அந்த ஊரில் உள்ள அந்த மாவட்டத்தில் உள்ள தண்ணி நமக்கு கிடைப்பதற்கு போராடும் போராட்டம் செய்கின்ற ஒரு சூழல் வேற எந்த மாநில மாவட்டத்திலாவது இருக்கிறதா நம்ம மாவட்டத்தில் இருக்கிறது இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இருக்கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களால் தமிழக மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த பயணம் கிடையாது வேட்பாளர் முனைவர் சௌமியா அவர்கள் இந்த தேர்தலில் ஏன் அவர் போட்டியிடுகின்றார் என்று இரு காரணங்கள் முக்கிய காரணங்கள் பல காரணங்கள் இருக்கிறது அதில் இரு முக்கிய காரணம் ஒன்று சௌமியா அவர்கள் ஒரு பெண் வேட்பாளர் நம்ம நீண்ட காலத்திற்கு பிறகு தர்மபுரி மாவட்டத்தில் ஒரு பெண் வேட்பாளர் இங்கே போட்டியிடுகிறார் தர்மபுரி வாக்காளர் பெருமக்களே இதில் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர் இதை நீங்கள் எத்தனை பேரும் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழு பெண் வாக்காளர்கள் நீங்கள் உங்களுடைய சௌமியா ஆண்டுமனுக்கு நீங்கள் வாக்க வேண்டிய இந்த தேர்தலில் மூன்று பிரதான கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்கள் அதில் நம் கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் முனைவர் சௌமியா அவர்கள் அண்ணா திமுக கூட்டணியில் சார்ந்த வேட்பாளர் அவர் ஒரு மருத்துவர் ஆனால் அவர் பக்கத்து தேர்வு கூட அவர் யாருக்கும் தெரியாது ஆனா வேட்பாளர் யாருக்கான் தெரியுமா இல்ல இப்படிப்பட்ட வேட்பாளர் தான் உங்களுக்கு வேண்டுமா இந்த பாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் அவர் வேட்பாளரை பார்த்து நின்னால் நின்பாரு உக்கார் நான் அப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு பேசுமா ஆமா ஆமா ஆனால் சார்ந்த வேட்பாளர் அவரை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா இவங்க மீது நான் நிச்சயமாக நான் மரியாதை வகிக்கின்றேன் ஏளானமாக நான் பேச போகணும் கிடையா ஆனால் உண்மையை நான் பேசலாம் தி மு வேட்பாளர் அவருடைய கண்ட்ரோல் எங்க இருக்கு தெரியல உங்களுக்கு இந்த மாவட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் திமுக வேட்பாளருடைய ஏழாவே அவர்கள் திமுக வேட்பாளரை நின்று தான் நிற்பார் உட்கார்ணும் இப்படி கண்ட்ரோல் வேட்பாளர்கள் வேண்டுமா அல்லது ஐநா மன்றத்திற்கு சென்று பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த சௌமியா அன்புமணி உங்களுக்கு வேண்டுமா தர்மபுரி வாக்காள பெருமக்களே குறிப்பாக லத்தியம்பட்டி பகுதியில் இருக்கின்ற உங்கள் தாய்மார்களே சிந்தித்து சிந்தித்து வாக்களையுங்கள் உலக காலமாக நீங்கள் எல்லோரும் இத்தனை காலம் நீங்கள் ஜாதியை பார்த்து ஓட்டு போட்டீங்க மதத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க இனத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க மொழியை பார்த்து ஓட்டு போட்டீங்க எல்லாவற்றுக்கும் மேல் சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க இந்த முறை நீங்கள் வேட்பாளரை பார்த்து வேட்பாளர் தகுதியை பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்கள் இதை விட ஒரு சிறந்த வேட்பாளர் உங்களுக்கு கிடைக்க மாட்டார்கள் மற்ற வேட்பாளர்கள் மற்றவர்களுக்கு அடிமைகளாக இருக்கின்ற கருணத்தில் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் ஒரு பெண் சிங்கம் போன்று உங்களுடைய உரிமைகளை நின்று போவார் யார் பற்றி அவருக்கு கவலை தயார் இந்த பகுதியில் இருபது ஆண்டு காலம் வந்து செல்பவர் உங்களுடைய சுக துக்க காரியங்களில் இருபது ஆண்டு காலமாக கலந்து கொண்டு உங்களோடு கோலோடு கோல் இந்த சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லாம் பொது வேட்பாளராக பார்க்காம இந்த பஸ்ஸில் சௌமியா அன்புமணி உங்களை ஒரு போராடுங்கள் அவரை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் சின்னத்தெல்லாம் பார்க்காதீங்க ஒரு பெண் வேட்பாளர் இந்த பகுதியில சர்மபூரி மாவட்டத்துக்கு பெண் பெண்மன்ற உறுப்பினர் வேண்டும் என முடிவு செய்யுங்கள் பெண்கள் தாய்மார்கள் இந்த முடிவை எடுங்கள் அதற்காகத்தான் உங்களை பதிவோடு இந்த பகுதியில இன்னைக்கு தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவார் வந்து அவருக்கு உடனே ஐயாவை பத்தி பேசணும் தருமபுரிக்கு வந்து அவங்களை பத்தி பேசணும் அவங்க தாத்தா செஞ்சதை பத்தி சொல்லுவாரு அப்புறம் அவங்க அப்பா செஞ்சதை பத்தி சொல்லுவாரு அப்புறம் இவர் செஞ்சதை பத்தி செஞ்சது ஒண்ணு கிடையாது வசனம் பேசி என்ன நம்மளை கொஞ்சம் திட்டுவாரு அவருடைய வேலை ஆனா நான் கேட்கிறேன் தம்பி உதயநிதி அவங்க கடந்த தேர்தல் நடைத்தலாம் லக்கிம்பட்டி லக்கீம்பட்டி பகுதியெல்லாம் இங்கே அதிகமாக அரசு ஊழியர்கள் படித்தவர்கள் நிறைந்த பகுதி இது விவரமான பகுதி நான் எப்படி பல கேள்வி கேட்டேன் இலக்கியம்பட்டி எழுதி கடந்த தேர்தல் தம்பி உதயநிதி அவங்க அப்பாவும் சேர்ந்து இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு நாற்பத்தி நாலு வாக்குறுதிகளை கொடுத்தார் எவ்வளவு நாற்பத்தி நாலு வாக்குறுதிகள் எந்த தைரியத்தில் மறுபடியும் உதயநிதி வந்திருக்கிறார் எனக்கு தெரியல நீங்க ஏதாவது கேள்வி கேட்க மாட்டீங்களா கேட்க மாட்டீங்களா அப்புறம் அவர் மாற்றவாத வாக்குறுதி கொடுக்கிறார் இதுல சில வாக்குறுதிகள் அவர்களுடைய நிறுவனர் அண்ணாவை கொடுத்த வாக்கு அவர் அப்புறம் அவங்க தாத்தா கொடுத்தாரு அவங்க அப்பா கொடுத்தாரு இப்ப இவர் கொடுக்கிறாருன்னா நம்ம என்ன ஒண்ணுமே தெரியாது நமக்கு வாக்குறுதிகள் தர்மபுரி மாவட்டத்துக்கு மட்டும் நாற்பத்தி நாலு வாக்குறுதிகள் அதில் ஒன்று கூட நிறைவேற்றவில்லை ஆனா இங்க வசனம் நான் கலைஞர் பேர காலை நாடு பையன் அப்படின்னு பேசி பேசிட்டு வச்சனம் தம்பி புதை நிதி இந்த மாவட்டத்துக்கு வந்தா உங்க சமூக நீதி பத்தி உங்களுக்கு பேச வரும் இந்த மாவட்டத்தை பத்தி சேர்ந்தா உங்களுக்கு வன்னியில பத்தி அவ்வளவுதான் இந்த லக்கிம்பட்டி பகுதியில் உள்ள மக்களுக்கு நான் கேட்கின்ற கேள்வி அரசு ஊழியர்களே இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்து திமுக வெற்றி பெற வைத்தீர்கள் அவர்கள் மூன்று ஆண்டு காலத்தில் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஏதாவது ஒன்றை நிறைவேற்றியிருக்கின்றார்களா அது மிக முக்கிய வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்து பழைய ஓய்வு நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் அதில் கொண்டு வந்தார்களா கொண்டு வரவில்லை இனியும் கொண்டு வர போவது கிடையாது கொண்டு வருவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ன வாய்ப்பு என்றால் ஒட்டுமொத்தமாக திமுக அவர்கள் அடுத்த மாதமே நீங்கள் கோரிந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார் அப்பொழுது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழத்திற்கு தான் அது நடக்கும் அதற்கு என்னுடைய ஆயுள் முழுவதும் உங்களுக்கு நன்றியிடம் பெற்றவர்கள் மீறி என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்கிறேன் இந்த ஐந்தாண்டு காலம் உங்களை நான் சுத்தி சுத்தி வந்தேன் அல்லவா இந்த ஐந்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி இருந்து பத்தொன்பது வரை எத்தனை திட்டங்கள் உங்களுக்கு நான் கொண்டு வந்தேன் எண்பதாண்டு காலத்து கனவு திட்டம் மொரப்பூர் தர்மபுரி ரயில் திட்டம் என்பதால் கடவுத்திட்டத்தை பத்தொன்பது முறை நான் அறிமுகம் அதிகாரி சந்தித்து திட்டத்தை நான் கொண்டு வந்தேன் அல்லவா கடந்த தேர்தலில் நீங்கள் ஒரு தவறை செய்தீர்கள் இந்த ட்விட்டர் அரசியல் பேஸ்புக் அரசியல் செய்கின்ற செந்தில் குமார் அவர்களை நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்களே எவ்வளவு பெரிய தவறை நீங்கள் செய்தீர்கள் ஐந்தாண்டு காலத்தில் இந்த வளர்ச்சிக்காக ஏதாவது ஒன்று செய்ததை ஒன்றுமே அதையெல்லாம் நான் செய்த திட்டங்கள் அவர் ஸ்டிக்கர் ஒட்டுகின்றார் தருமபுரி மொரப்பூர் திட்டம் நிலுவையில் இருக்கிறது காரணம் நீங்கள் கடந்த தேர்தலில் தவறு செய்தி இந்த தேர்தலில் சௌமியா அன்புமணிக்கு வாக்களியுங்கள் நிறைவாக மூன்று மாண்டுகளில் அந்த திட்டத்தை நிறைவேற்றி நானும் சேர்ந்து சேர்ந்து காவிரியில் ஓடுகின்ற கருமபுரி காவிரி திருத்துருவா நான் வந்தேன் ஊரூராக நான் வந்தேன் மூன்று நாள் நடைபயணம் மேற்கொண்டேனே பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினேன் விவசாயிகளை வைத்து நான் போராட்டம் செய்தேன் முன்னாள் முதலமைச்சரை நான் பல முறை சந்தித்து வலியுறுத்தினேனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பல முறை சந்தித்து வலியுறுத்தினேனே இன்னும் அந்த திட்டம் வரவில்லை ஒரு திட்டம் வந்தால் போதும் தர்மபுரி மாவட்டத்தில் எண்பது விழுக்காடு பிரச்சனை இதே இடத்தில் ஆறு மாதத்துக்கு முன்பு இருபத்தி ஐயாயிரம் பேர் ஒரு போராட்டம் என் தலைமையிலே நடத்தினேன் அதை மறந்துவிட்டீர்களா நிச்சயமாக இதை தேர்தலுக்காக நான் சொல்லவில்லை ஓட்டுக்காக நான் வரவில்லை அரசியலுக்காக நான் அந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை உங்கள் வேண்டும் என்ற தர்மபுரி முன்னேறவே தொப்பூர் கனவாரி திட்டம் எத்தனை போராட்டங்கள் பாராளுமன்றத்தில் செய்து அதற்கு திமுக வர வேண்டும் என யார் முதலில் கொடுத்தது ஐயா மக்கள் கட்சி போராட்டங்கள் நாங்கள் ஆனாலும் இது அந்த காலத்திலே இருந்து கலைஞர் பல அறிவிப்புகள் ஜெயலலிதா தம்மையார் பல அறிவிப்புகள் தொடர்ந்து செய்து எடப்பாடி பழனிசாமியே சிப்காக்கிலே பல தொழிற்சாலைகள் வந்து இங்கே ஆயிரக்கணக்கான வேலைகள் உருவாக்கிறது தவறை மீண்டும் செய்யாதீர்கள் சோமியா அங்குமணியை நானும் சேர்ந்து உங்களுக்கு இந்தியாவில் உள்ள பெரிய தொழிற்சாலை எல்லாம் இங்கே சித்தா கொண்டு வருவோம் உருது மாவட்டம் தொழில்நுட்பம் இல்லாத ஒரு மாவட்டம் எல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவை எது எதுவும் நிறையா பேசணும் நாங்கள் முடிச்சிட்டு நல்ல பள்ளி முடிச்சுட்டு இந்தோர் முடிச்சிட்டு விண்ணாகரம் முடிச்சுட்டு பாபாருக்குடிக்கு போய் முடியணும் அதனால ந இன்னும் எவ்வளவோ பேசணும் மனசுல இருக்கு நேரம் இல்லை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பற்றி உள்ள வாழ்கின்ற பெரியோர்கள் போட்டு நிச்சயமாக திமுக தோல்வியடைய வேண்டும் அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அஇஅதிமுக வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் அரசு ஊழியர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் எல்லாவற்றுக்கும் மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அன்பான வேண்டுகோள் பெண்களே தாய்மார்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய வேட்பாளர் உங்களில் ஒருவர் உங்களுடைய சகோதரி உங்களுடைய சகோதரியை நீங்கள் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பக சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற சொமாறு எல்லா அணியோடும் பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு எழுந்தார்